இறை வார்த்தையை நாம் அறிக்கையிட்டதன் மூலமாகவோ இல்லை இந்த நாளில் நம்ம பிரைஸ் வர்ஷிப்லையோ இல்லை இறை வார்த்தையை நம்ம கேட்கும்போதோ ஒரு விடுதலையை, ஒரு சுகத்தை பெற்றுக்கொண்டவங்க இந்த நேரத்தில் கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்ததை சாட்சியாக கூறலாம். Praise the Lord.
Jose brother, உங்களோட வீடியோ ஆஃப்ல இருக்கு பிரதர், வீடியோ ஆன் பண்ணிங்க.
Okay. சாட்சியாக கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் சாட்சியாக கூறலாம். Ramkumar brother.
Praise Lord brother.
Praise Lord brother.
Brother, ரெண்டு சாட்சி. முதல் சாட்சி வந்து ரோஷினிக்கு வந்து பல்லு வந்து ரெண்டு இடத்துல இன்ஃபெக்ஷன் இருந்தது, கேவிட்டி இருந்தது. நான் வந்து பெயினா இருக்கு, ரொம்ப பெயினா இருக்கு சொல்லிட்டு இருந்தேன். அப்ப நான் டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். ப்ரேயர் எதுவும் பண்ணல, கொஞ்சம் பயத்துல நான் டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். டாக்டர் கிட்ட போயிட்டு கார்ல போயிட்டு இருக்கும்போது வந்து நான் வந்து அவகிட்ட சொன்னேன், 2000 வருஷம் முன்னாடியே கடவுள் உன்னை குணப்படுத்திட்டாரு, 1 பேதுரு 2:24 படி 2000 வருஷம் முன்னாடி உன்னை குணப்படுத்திட்டாரு. பட் அவ சொன்ன, but daddy, but she it's paining சொன்னா. நான் சொன்னேன், நீ வந்து நம்பு, 2000 வருஷம் முன்னாடி பிலீவ் இது கடவுள் குணப்படுத்திட்டாருன்ட்டு. அங்க போனா டாக்டர் வந்து உனக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு. அதே மாதிரி அவ வந்து சரி okay daddy I will believe அப்படின்னு சொன்னான். அங்க டாக்டர் கிட்ட போன உடனே டாக்டர் வந்து ஹேமர்லாம் அடிச்சு பார்த்தாங்க. அடிச்சு பார்த்தா அவளுக்கு பெயினே இல்லை. அப்புறமா வந்து டாக்டர் வந்து there is nothing, just லேசா மேல ஸ்கேல் கிளீன் மட்டும் பண்ணிட்டு ஓகேன்னு அனுப்பிச்சிட்டாங்க. Praise the Lord.
Praise
இது ஒரு சாட்சி.
the Lord.
இப்போ பிரதர் சொன்ன மெசேஜ் பேஸ் பண்ணி எனக்கு ஒரு சாட்சி ஞாபகம் வந்தது. நான் முதல் முதல்ல 2009ல ஃபர்ஸ்ட் கம்பெனி நான் ஜாயின் பண்ணேன் இந்தியால. அப்ப என் சேலரி வந்து 6000 ருபீஸ். அந்த 6000 ருபீஸ்ல வந்து எனக்கு டிடிஎஸ்லாம் பிடிச்சி 5000 சம்திங் தான் சேலரி வந்துச்சு, ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி. ஸோ எனக்கு வந்து அப்போ முதல்ல நான் வேண்டிட்டு இருந்தேன், வேலை கிடைச்சா ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி மட்டும் காணிக்க போடுறேன்னு வேண்டிட்டு இருந்தேன். அப்போ நான் அந்த சேலரி வாங்கிட்டு நான் வந்து அங்கேருந்து நான் ட்ரெயின்ல வரும் வழியில ஃபுல்லா எனக்கு மனசுல பயங்கர போராட்டம் வந்துட்டு, முதல் மாசம் சம்பளம் சரி ஏதாவது வீட்டுக்கு ஸ்வீட்டாவது வாங்கிட்டு போகலாம், இல்லைன்னா ஏதாவது ட்ரெஸ் வாங்கிட்டு போகலாம், ஏதாவது பண்ணலான்னு போராட்டம் வந்துட்டே இருந்தது. ரயில்வே ஸ்டேஷன் இறங்கினோடனே அது ரொம்ப போராட்டம் தாங்க முடியாம நேரா என்ன சொல்லிட்டு, முதல்ல போராட்டம் இருக்கு, முதல்ல அந்த சேலரி கவர் இதுவா கொடுத்தாங்க ஒரு இதுல, அது கவரோட போயிட்டு முதல்ல காணிக்க போட்டுடலான்ட்டு கையில இருந்ததுன்னு அந்த போராட்டம் வரும் அப்படின்ட்டு நான் அந்த காணிக்கை ஃபுல்லா போட்டுட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா என் லைஃப்ல நான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எனக்கு வந்து கேரியர்ல கடவுள் க்ரோத் கொடுத்தாரு. நான் 6000 ருபீஸ்ல ஆரம்பிச்சு எனக்கு அந்த க்ரோத் கடவுள் கொடுத்தாரு. கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. நம்பிக்கையால் நம்ம கடவுளை நம்பும்போது அந்த நம்பிக்கை எப்படி எந்த மாதிரி வேலை செய்யுது அப்படிங்கிறத சகோதர சாட்சி மூலமாக நம்மளை கேட்க முடிஞ்சிச்சு. அந்த சின்ன குழந்தைக்கு கடவுள் இந்த விடுதலை தந்துட்டார் அப்படின்னு சொல்லும்போது அந்த சின்ன குழந்தையால அதை நம்ப முடிஞ்சிச்சு. அதை நம்பும்போது கடவுள் கொடுத்திருக்கிற அந்த சுகத்தை அந்த குழந்தையால அந்த இடத்துல உணர்ந்திருக்கிறாப்புல. மருத்துவர்கள் ஒன்றுமே இல்லை, எல்லாமே கிளியர் ஆயிடுச்சுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை இந்த நாட்களை கடவுள் செஞ்சிருக்கிறாங்க. அதே போல கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்ற அந்த இறை வார்த்தையின்படி கடவுள் எனக்கு கொடுத்தாரு, அதை நான் கடவுள்கிட்ட நான் திரும்ப கொடுக்குறேன்னு சொல்லும்போது, அதை அவர்கிட்ட நம்ம திரும்ப கொடுக்கும்போது அதை பலுகி பெருகி நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுக்குறாருங்கிறத சகோதரியின் சாட்சி மூலமா நம்ம இந்த நேரத்துல உணர முடிஞ்சிச்சு. இந்த அற்புதத்தை இந்நாளும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் செய்து கொண்டிருக்கிற அந்த கடவுளை கரங்களை தட்டியோட நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise the Lord brother. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புறவங்க?
Praise the Lord brother.
Praise the Lord sister.
Brother, என்னோட பிள்ளைக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் இந்த ப்ரேயர்ல வரும்போது பிரதர் வந்து எனக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்லி கொடுத்தாங்க. காலையில எப்பவுமே எந்திரிச்சதும் ஒரு கிளாஸ் எடுத்து அதுல கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு இயேசுவின் நாமத்தினால நான் ஆசீர்வாதம் பண்றேன், இது ஏசப்பாவோட ரத்தம் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என் பிள்ளைக்கு இருக்கிற அந்த நோய். அப்ப நான் கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணேன், அப்புறம் நான் ஃபாலோ பண்ணல. அதுக்கப்புறம் இப்ப இடையில ஃபர்ஸ்ட் உள்ள ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சு 8 மாசம் இருந்துட்டு வீட்டுக்கு வந்தோம். திருப்பியும் மறுபடி கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகி திருப்பியும் ஹாஸ்பிட்டல்ல இருக்க வேண்டியது வந்தது. இப்போ ஒரு 2.5 மாசம் 3 மாசம். அப்போ மறுபடியும் கொஞ்சம் சீரியஸ் அந்த மாதிரி எல்லாம் இருந்து அப்ப நான் அது ஃபர்ஸ்ட் உள்ளதை விட்டுட்டேன். திருப்பியும் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் இப்போ வந்து டாக்டர்ஸ் என்கிட்ட எப்பவுமே சொல்லுவாங்க, பால், முட்டை, மீன் எதுவுமே எந்த புரோட்டீனுமே உங்க பிள்ளை சாப்பிடல, நல்லா சாப்பிட வைங்க, அப்பதான் எல்லாமே சரியாகும், இம்யூனிட்டி எல்லாம் இதாகும் அப்படின்னு. அப்ப நான் ஏசப்பாட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், ஆண்டவரே என் பிள்ளை எதுவுமே ஹெல்த்தியான எதுவுமே சாப்பிடல, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. அப்ப எனக்கு பிரதர் முன்னாடி பண்ண அந்த இது, அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டரும் சொல்லி கொடுத்தாங்க, அது எனக்கு ஞாபகம் வந்து நான் மறுபடியும் இப்ப வரைக்கும் காலையில எந்திரிச்சதுமே அந்த ஒரு கிளாஸ் இதுல தண்ணியை ஊத்திட்டு, ஏசப்பா உங்களோட ரத்தத்தை நான் இதுல ஊத்துறேன், இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வாதம் பண்றேன், என் பிள்ளைக்கு தேவையான எல்லா சத்தும் இதுல இருக்கிறதுக்கு நன்றி அப்படி சொல்லி கொடுக்குறேன் பிரதர். கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. என் பிள்ளைக்கு இது வரைக்கும் ஹெச்பி செக் பண்ணும்போது 7, 8, 9 அப்படிதான் இருக்கும். 10 வர்றது பெருசு, இப்ப 13 இருக்கு பிரதர். எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என் பிள்ளை இப்பவும் பால் சாப்பிடல, மீன் சாப்பிடல, எதுவுமே இறைச்சி எதுவும் கிடையாது. ஆனா இப்ப முட்டை சாப்பிட தொடங்குறா. ஆனா அந்த தண்ணி, அந்த வெள்ளம் தண்ணி என்னைக்காவது நான் கொடுக்கலன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும். ஐயோ நம்ம கடவுளோட இது சொல்லி கொடுக்கலையே, யாராவது மாத்தி ஏதாவது கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ ஹெல்த்தியா, கடவுளோட ரத்தம் அதுல இருக்குன்னு நான் முழுசா நம்புறேன். கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
Praise the Lord.
Lord, praise the Lord. உன் வாயின் வார்த்தையின்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இறைவார்த்தை பல இடங்களில் சொல்லுது. நம்ம என்ன அறிக்கையிடுறோமோ அவர் நமக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. இன்னைக்கு இந்த ரத்தம், இந்த இந்த தண்ணியில கடவுளுடைய ரத்தம் இருக்குது அப்படின்னு நம்ம அதை விசுவசிச்சு அதை நம்ம முழுமையா நம்பி நம்ம குடிக்கும்போது அது ரத்தமா, மருந்தா, உணவா எல்லாமே அதை மாறுது. நீ சகோதரி சொன்ன சாட்சி, தன் பிள்ளைக்கு அந்த பிள்ளை எதுவுமே சாப்பிடாத போதும் அவருடைய அந்த அந்த தண்ணியை ரத்தமா மாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை ஆசீர்வதிச்சு கொடுக்கும்போது அது அந்த பிள்ளையோட உடம்புல போய் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்யுது. அந்த எந்தெந்த எந்தெந்த காரியங்கள் குறைவா இருக்குதோ அதை நிறைவாக மாற்றி இருக்குது. இந்த அற்புதத்தை இந்த குழந்தையின் வாழ்க்கையில் இந்த ஒரு இந்த இந்த குடும்பத்தில் செய்து கொண்டிருக்கிற இந்த கடவுளை இந்த நேரத்தில் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுள் நன்றி.
பிரதர் ஒன்னே ஒண்ணு, லாஸ்ட் அக்டோபர் 29க்கு பிள்ளைக்கு 3வது வயசு பர்த்டே கொண்டாடினோம். ஃபர்ஸ்ட் 2 வயசு முடிச்ச டைம் தான் இந்த இது நோய் வந்து கண்டுபிடிச்சு எல்லாமே இது பண்ணோம். கடவுளுக்கு கோடானு கோடி நன்றி. நான் அன்னைக்கு பிளெஸ்ஸிங் வாங்குறதுக்காக ப்ரேயர்ல இருந்தேன். அப்புறம் எனக்கு அந்த நெட்வொர்க் ப்ராப்ளம்னால அன்னைக்கு போயிட்டோம். பிள்ளைக்காக வந்து ப்ரேயர் பண்ணுங்க. பிள்ளை கடவுள் வந்து அவளுக்கு நீடி ஆயுள தந்திருக்கார். கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. இப்போ எதுக்காக ப்ரேயர் பண்ண சொன்னீங்க சிஸ்டர்?
இல்ல, பிள்ளைய பிளஸ் பண்ணி பிள்ளைக்காக ஒண்ணு ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு.
Okay okay okay. இந்த சாட்சிகள் முடிஞ்சதும் சகோதரர் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. டொமினிக் பிரதர் நோட் பண்ணிக்கோங்க brother.
Okay brother.
Okay okay sister, சகோதரர் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஓகே, சாட்சிகள் வேற யாரும் இல்லையா?
Praise Lord brother.
Praise Lord sister.
Brother, இன்னைக்கு எடுத்த அந்த மெசேஜ் அடிப்படையில தான் என்னோட வாழ்க்கையில முன்னாடில வந்து தப்பு பண்றப்ப அந்த அளவு உணர்த்தல் நமக்கு இல்ல, தப்பு பண்ணிட்டே இருந்தோம். அப்புறம் இடையில வந்து இந்த பிரேயருக்குள்ள வந்த அப்புறம் வந்து தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோம்னு அழுத நாட்கள் தான் நிறைய. சரி இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு இல்லாம திரும்ப திரும்ப ஐயோ இந்த தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு அழுத நாட்கள் தான் நிறைய பிரேயருக்குள்ள இருந்தோம். அப்புறம் இதே மாதிரி ஒரு மெசேஜ்ல இந்த செய்தி நான் கேட்டிருக்கேன் முன்னாடி. அப்ப பிரதர் சொன்னதுல இருந்து இப்ப வந்து தப்பு பண்ண அந்த குற்ற உணர்ச்சி இல்லாம கடவுள் சரி இதுக்கப்புறம் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை உணர வச்சதுக்கு கடவுளுக்கு கோடி நன்றி.
தப்பு பண்ணி திரும்பி வந்து மன்னிப்பு கேட்டாலும் ஓகே அது மன்னிச்சுட்டாரு. இனிமே இப்ப வந்து அந்த மாதிரி பழைய இது எதுவுமே வந்து நினைக்க தோணல, எல்லாம் மன்னிச்சாச்சு, இனிமே அதை நினைச்சிட்டு இருக்க வேண்டாம். இதுக்கப்புறம் கடவுள் நமக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை சொல்லி நம்ம இதை சரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு கடவுள் இது கொடுத்ததற்காக நன்றி.
Praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. நான் தவறு செய்கின்ற போது நான் அந்த தவறுலேயே நம்ம இருந்துக்காம இல்லை அதிலேயே நினைச்சிட்டு இருக்காம நான் இந்த தவறை பண்ணிட்டேன் ஆண்டவரே, இந்த தவறை நான் பண்ணிட்டேன், இந்த ஊதாரி மைந்தனை போல ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் பண்ணும்போது ஓகே ஆண்டவரே சாரியப்பா, நான் இந்த தவறை பண்ணிட்டேன், என்னை நீங்கள் மன்னிச்சதுக்காக நன்றின்னு சொல்லி ஒரு மன உருக்கத்தோட கடவுளுடைய பாதத்தில் வரும்போது வந்து அவர்கிட்ட கேட்கும்போது ஓகே நான் மன்னிக்கப்பட்டு விட்டேன், அந்த ஒரு உறுதியை இந்த நாட்களில் கடவுள் இந்த நாட்களில் சகோதரி கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை அதிலிருந்து அந்த பாவ சூழ்நிலையிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு கிருபை இந்த நாட்களில் கடவுள் கொடுத்து வழி நடத்திட்டு வந்திருக்கிறார். அந்த கடவுளுக்கு இந்த நேரத்திலே கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise Lord sister Jenitha sister.
Praise Lord brother. Brother, இன்னையோட பிரதரோட மெசேஜ் எனக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு ஆறுதலா இருந்தது.
Praise the Lord sister.
செய்யணும் செய்யணும்னு இருந்தது. நிறைய ஒரு என்ன சொல்றது பிரதர், ஒரு ஹெசிடேஷனால செய்ய முடியாத விட்ட டைம் பிரதர். வேலை நிமித்தமாவும் சரி, இன்னைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு. ஆனா இனி வந்து அது மாதிரி காலம் தாழ்த்தாத கரெக்டா ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியது ஆண்டவர் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உணர்த்துதல், பிளஸ் அந்த ஒரு கரெக்ட் ஒரு புரிதல். இது எத்தனையோ தடவை இந்த மெசேஜ் கேட்டிருக்கோம், பிரதர் நிறைய தடவை சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இன்னைக்கு கொடுத்தது எனக்கு இந்த டைமுக்கு ரொம்ப ஒரு ஆப்டா ஒரு உணர்த்துதலா இருந்தது பிரதர். அதுக்காக கடவுளுக்கு நன்றி. அப்புறம் கடைசியா பிரதர் பண்ண அந்த binding prayer with deliverance prayer எனக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு ஆறுதலா ஒரு சந்தோஷமா நிறைவா இருந்தது பிரதர். அதுக்காக கடவுளுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்றேன். கடவுள் கோடானு கோடி நன்றி brother.
Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. கடவுளுக்கு நன்றி. கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் சொன்ன அந்த வார்த்தையின்படி கடவுளுக்கு முன்னாடி நான் செய்ய வேண்டிய காரியங்கள் அதிலிருந்து நான் இவ்வளோ நாள் நான் மிஸ் ஆகிருக்கிறேன், இனி அதை கரெக்டாக நான் பண்ணணுங்கிற ஒரு தூண்டுதலை இந்த நாட்களை கடவுள் உணர்த்தி இருக்காங்க. அந்த ஒரு தூண்டுதலை கொடுத்துருக்காங்க கடவுள். அந்த ஒரு கிருபையை தந்த அந்த கடவுளை இந்த நேரத்தில் கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise the Lord sister. Okay, praise the Lord brother.
Praise Lord Joshua. Joshua, எனக்கு ஒரு 4 நாளா வந்துட்டு இந்த கழுத்தோட சேர்த்து இந்த ஒரு கையோட வலி இருந்தது.
கையோட மொத்தமா வலி இருந்துச்சு.
Okay.
அப்ப நான் தூக்கத்துல தூங்குறதுக்கு முன்னாடி வேலை முடிச்சுட்டு வந்துட்டு தூக்கத்துல தான் ப்ரேயர் பண்ணிக்கிறது. அதாவது இயேசு நாமத்தினால் இயேசுவின் தழும்புகளால் என் கைகள் குணமானதுன்னு சொல்லிட்டு இப்படி ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தேன். கடைசி அவரோட ரத்தத்தால் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கின்ற அனைத்து உறுப்புகளையும் புதிய உறுப்புகளாக மாற்றியதற்காக நன்றின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ரெண்டே நாள்ல அந்த வலி சுத்தமா தலையிலிருந்து கையிலிருந்து நரம்பு வர மொத்த வலியும் நின்றுச்சு.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. 4 நாட்களாக அந்த கழுத்திலிருந்து கை வரைக்கும் இருந்த அந்த பெயின்
லெஃப்ட் சைடு கை ஃபுல்லா.
கம்ப்ளீட்டாக அந்த இருந்த அந்த வலிகள் இயேசுவின் தழும்புகளினால் நான் சுகமாகி விட்டேன். இயேசுவின் ரத்தம் என் உச்சன் தலைமுதல் உள்ளங்கால் வரை தெளிக்கப்பட்டிருக்கு. நான் அவருடைய தழும்புகளால் நான் முழுமையாக விடுதலை பெற்றுவிட்டேன் அதை அப்படின்னு சொல்லி அதுக்கு நன்றி சொல்லுகிற மாத்திரத்தில் கடவுள் அவருடைய வாழ்க்கையில அந்த அந்த விடுதலையை கடவுள் கட்டளையிட்டு இருக்கிறாரு. முழுமையான விடுதலை, எதை விசுவசித்தாரோ அவர் விசுவசித்தது போல் அவருடைய வாழ்க்கையில அந்த முழுமையான விடுதலையை கடவுள் கொடுத்திருக்காங்க. இந்த விடுதலை தந்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise the Lord brother. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்.
அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் பொறுவே சமத்திட்டு.
Sophia sister,
Praise the Lord, praise the Lord, brother.
praise the Lord sister.
நான் சனிக்கிழமை இந்த ப்ரேயர் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு மொபைலை வந்து வெளியில வச்சுட்டு வந்துட்டேன். காம்பவுண்ட் சோத்து மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன். நைட்டு மறந்துட்டு அப்படியே தூங்கிட்டேன் பிரதர். மொபைல் வந்து வெளியில இருக்கிறதே மறந்து போயிட்டு தூங்கிட்டேன். ஆனா விடிகாலம் 5 மணிக்கு அலாரம் அடிக்கும் பொழுதுதான் மொபைல் வந்து வெளியில சவுண்டு கேட்டுச்சு. நைட்டு முழுவதும் அந்த மொபைல் வச்ச இடத்துல பத்திரமா இருந்திருக்கு. யாரு கண்ணுக்கும் படாம கடவுள் வந்து பாதுகாப்பா எனக்கு வந்து காலையில கொடுத்துருக்காங்க. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறேன் brother. Thanks Lord.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. இறை வார்த்தை கூறுது, கடவுளின் நண்பர்கள் தூங்கும் போது அவர்கள் தேவைகளை சந்திக்கிற கடவுளாக இருக்கிறார். நம்ம பொருள், அவருடைய பிள்ளைகளோட பொருள் எங்கே இருந்தாலும் கடவுள் அதை யாருடைய கண்ணுக்கும் படாம நம்மகிட்ட திரும்ப கொடுக்குறாரு. இந்த சகோதரி வாழ்க்கையில அந்த மொபைல் வெளியே இருந்த போதும் யாருடைய கண்ணுக்கும் அகப்படாம கடவுள் பாதுகாப்பாக அவங்கள்டமே திருப்பி கொடுத்திருக்கிறார். இந்த அற்புதத்தை செய்கிற கடவுளை நேரத்தில் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord sister.
Praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புறவங்க தானே? ஸ்டெல்லா சிஸ்டர் சொல்லுங்க sister.
Praise the Lord, brother.
Praise the Lord sister.
Brother, இந்த ஜீசஸ் மினிஸ்ட்ரிக்கு வந்ததுல இருந்து, அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர்ல இருந்தாலுமே கூட ஒரு நிறைவு இல்லாம இருந்தது. இப்ப ஜீசஸ் மினிஸ்ட்ரிக்கு வந்ததுல இருந்து உண்மையிலேயே வந்துட்டு கடவுள் வந்துட்டு ஒரு அற்பமா இருக்கிற ஒரு கருவியை கூட எடுத்து பயன்படுத்துறாரு அப்படின்றப்போ அவ்வளவு மன நிறைவா இருக்கு. எப்படியுமே யாராவது ஒரு நாளைக்கு ஒருத்தரோ இல்ல வாரத்துல ஒரு 2-3 ஃபோன் கால் வந்துடும் பிரதர், எனக்காக ஜெபிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் ஜெபிச்சு விடுவேன். ஆனா அவங்களும் வந்துட்டு உடனே சாட்சி சொல்லிடுவாங்க, நல்லா ஆயிடுச்சு, இத்தனை நாள் நல்லாகாம இருந்தது, எத்தனையோ டாக்டர்ஸை பார்த்தேன், அப்புறம் நீங்க சொல்லிதான் நான் இதெல்லாம் பண்ணேன், உங்க வழியா தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றப்ப நான் சொன்னேன், நான் சொல்லல, இறைவார்த்தையை சொல்லி இப்பதான் நாங்க கத்துக்கிட்டு அதை உங்களுக்கு சொல்றோம் அப்படின்றப்போ அது ரொம்ப நிறைவா இருக்கு பிரதர். ஆண்டவருக்குள்ள அவ்வளவு மன மகிழ்ச்சியா இருக்கு. அதனால ஜீசஸ் மினிஸ்ட்ரிக்குள்ள வந்து கடவுள் இப்படி வழி நடத்தி இருக்கிறதுக்காக கடவுளுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறேன். Thank you.
Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. இறை வார்த்தையின் உண்மையை, இறை வார்த்தையின் வெளிச்சத்தை இந்த நாட்களை கடவுள் சகோதரிக்கு உணர்த்தி இருக்காங்க. அநேகருக்கு அந்த வார்த்தையை அறிவிக்கிற ஒரு கருவியாக இந்த நாட்கள் சகோதரியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த ஒன்றுமே இல்லாத போதும் அந்த ஒரு இறை வார்த்தையின் வல்லமையை அதை உணர வச்சு அந்த கடவுளை இந்த நேரத்திலே கரங்களை தட்டிவிட்ட நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise the Lord sister. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஓகே, சாட்சிகள் இல்லைன்னு சொன்னால் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் இருக்கவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சகோதரர்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க.
Brother.
Praise Lord sister.
ஞாயிற்றுக்கிழமை எங்க அம்மா கிட்ட செல்லுல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சட்டி பாத்திரத்துல நிறைய தண்ணி இருந்துச்சு பிரதர். அவ பேசிட்டு இருக்கும் பொழுது என் செல்லு உள்ள விழுந்துருச்சு. அந்த உள்ள 2 தடவை விழுந்துருச்சு. தண்ணில முக்கிதான் எடுத்தேன் பிரதர். அவ எடுக்கும்போது நான் சொன்ன வார்த்தை வந்து நன்றி இயேசுவேன்னு சொன்னேன். அப்ப என்னுடைய இந்த செல்ல வந்து எந்த பிரச்சனையும் எந்த பார்ட்ஸும் எதுவும் பார்ட்ஸ் வந்து கடவுள் ஆசீர்வாதத்தால ஒர்க் ஆகும் அப்படின்னு ஃபர்ஸ்ட்ல நான் நன்றி இயேசுவேன்னு சொல்லி நான் எடுத்தேன். கொஞ்ச நேரத்துல கழிச்சு அந்த எந்த செல்லுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை பிரதர். டிஸ்பிளே போய் எதுவுமே இல்லை, உடனே ஒர்க் ஆச்சு. 10 நிமிஷத்துல ஒர்க் ஆயிடுச்சு பிரதர். எனக்கு கடவுளுக்கு கோடான கோடி நன்றி சொல்றேன் brother.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. கடவுள் எந்த சூழ்நிலையும் கடவுள் நம்ம கூட இருந்து செயலாற்றுறார். அவங்க பிள்ளைங்க செல்போன் நார்மலாக நமக்கு தெரியும், தண்ணியில் போட்டா செஞ்சுன்னா திரும்ப யூஸ் பண்ணுறது ரொம்ப இது. அது தண்ணிக்குள்ளே விழுந்து முக்கிய எடுத்ததுக்கு அப்புறமும் ஆண்டவரே நன்றி, நீங்கள் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் என்னை அந்த இதை ஃபோனை எனக்கு நல்லபடியாக எனக்கு தந்ததுக்கு நன்றின்னு சொல்லும்போது கடவுள் அவருடைய வார்த்தையை நிறைவேற்றுறார், அவருடைய இயக்கங்களை நிறைவேற்றிருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை இயங்க செய்திருக்கிறார். இந்த அற்புதத்தை செய்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise the Lord sister.
Praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். Okay brother, okay, prayer request இருக்காங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சகோதரங்களுக்காக ஜெபிப்பாங்க.
Praise Lord. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்ப நம்ம தனிப்பட்ட ஜெபத்துக்கு வந்திருக்கிறோம். இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு யாருக்காவது இப்ப ஜெபிக்கணும் அப்படின்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அவங்களுக்காக ஜெபிக்கலாம்.